Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. என்ன ரொம்ப நாள் ஆச்சு, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து இப்போ ஒரு வீடியோ நான் போடுறேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆவலோடையும் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேனோ கரெக்டாக வந்து உங்களுக்கு சேரும். சரி, இந்த சேனலில் என்ன இந்த இந்த சேனல் வந்து கொஞ்சம் வருஷமாக நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதுக்கு கண்டிப்பாக உங்களோட ஆதரவு தான் முக்கியம். தொடர்ந்து உங்கள் ஆதரவு வந்து நீங்கள் எங்களுக்கு தரணும் அப்படிங்கிற தாழ்மையான அபிப்பிராயம். ஓகே, சரி, இப்போது இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்? இது வந்து சம்திங் ஸ்பெஷல் வீடியோ. ரெண்டு விஷயங்களை நான் ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல ஒன்று வந்து இப்போது ஒரு இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் வரக்கூடிய வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக இருக்க போகிறது. அதுக்கு என்ன ஐட்டம் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எனக்கு எப்படி அது கிளிக் ஆச்சு அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண போகிறேன். அடுத்தது என்னோட பெய்டு கிளாஸ், அதை பற்றியும் நான் உங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்குங்க, எஸ்பெஷலி நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம சாதிக்கணும் சாதிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபீல்டில் நல்லா ஷைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இல்லை எதையாவது கற்றுட்டு அதை அந்த லைனில் மேலே மேலே எதை நம்ம செய்யணும், இல்லை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னா, ஏதாவது சாதிக்கணும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை தவறாமல் பாருங்கள். நிறைய குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். போத் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுறேன். டீட்டெயில்டாக இருக்குது. நிறைய பேர் அதை பார்த்துருக்கீங்க, பயனடைஞ்சிருக்கீங்க. எனக்கு வந்து அவங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து எனக்கு ஷேர் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி மற்றவங்களும் இந்த சேனலை பார்த்து இதன் மூலமாக நிறைய பயனடையணும் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு தாழ்மையான எண்ணம் அது. ஓகே, ஸோ இப்போது ரெண்டு ஐட்டம் சொன்னேன் இல்லையா? முதல்ல ஒன்று வந்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எனக்கு வந்து இப்போ வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து not only for Valentine's Day, இப்போ நான் காமிக்க போகிற இந்த ஐட்டம், அதாவது இந்த ஒரு கிராஃப்ட் ஒர்க் வந்து என்னென்னா த்ரூ அவுட் the இயர்க்கு உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. Not only for Valentine's Day, ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் இருந்தால் அங்கே கண்டிப்பாக இந்த மாதிரியான ஐட்டங்களை எதிர்பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு சிக்ஸ்டியத் பர்த்டே, ஒரு எயிட்டியத் பர்த்டே, இல்லை ஒரு மேரேஜ் ஆனிவர்சரி அப்படி இருந்தாலும் அங்கே வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கிஃப்ட் தான் எதிர்பார்ப்பாங்க. Full of chocolates and sweets and எல்லாம் போட்டு நம்ம அதை பர்ஃபெக்டாக பேக் பண்ணி கொடுக்க போகிறோம். அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் ஐட்டம் மட்டும் நீங்கள் செஞ்சு மற்றவங்க கொடுத்து பாருங்களேன், அவங்க வந்து கண்டிப்பாக அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதாகட்டும், அது நம்ம அது உள்ளே வச்சு அவங்க கொடுக்குற அந்த கிஃப்ட் ஐட்டம் ஆகட்டும், ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அடுத்தது உங்களை தேடி அவங்க கிட்டக்க வருவாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அடுத்த ஒரு ஃபங்க்ஷன் வருது, நாங்கள் அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணோம் அப்படிங்கிற எண்ணம், ஏன்னா சம்திங் டிஃப்ரெண்ட் யூனிக்காக இருக்கிறதுனால கண்டிப்பாக அப்படி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறோம். ஒரு வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக தான் இருக்க போகிறது. அது என்ன ஐட்டம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ நேர்களே, வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல்னு சொன்னேன் இல்லையா? ஸோ Valentine's day special நண்பர்கள் தினம். ஸோ நம்ம நண்பர்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் ஏதாவது கொடுக்கலாம். அது வந்து சமீப காலமாக ஒரு வழக்கத்தில் இருக்குது. ஸோ எல்லா காலேஜ் கேர்ள்ஸ் ஆகட்டும், இல்லை ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறதா, கொஞ்சம் வயசு பெரியவங்க, அவங்கெல்லாம் வந்து விதவிதமான ஐட்டம்ஸ் அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படி தெரிஞ்சுட்டு அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஐட்டம் செலக்ட் பண்ணி அதை அழகாக பேக் பண்ணி கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான explosionbox. இப்போ explosionbox அப்படிங்கிறது வந்து ஒன்று உள்ள ஒன்று இருக்கிற மாதிரியான ஒரு செட் ஆஃப் பாக்ஸஸ் அரேஞ்ச் பண்ண போகிறோம். இது என்னோட ரொம்ப பழசுங்க. இது ஒரு டெம்ப்ளேட்டாக நான் யூஸ் பண்ணுறேன் இதை. ஸோ இந்த டெம்ப் இதை வச்சுட்டு தான் இவ எனக்கு அப்பப்போ ஆர்டர் கிடைக்கும் போது நான் செய்கிறேன். இப்போ எனக்கு இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பாக்ஸ் ஆர்டர் வந்திருக்கு. இது இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு மட்டும்தான். ஆனால் த்ரூ அவுட் the year பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டிக்கு, கிறிஸ்மஸ்க்கு, ஏன் ஈவன் ஈவன் தீபாவளிக்கு கூட, மேரேஜ் ஆனிவர்சரி, ஒரு சிக்ஸ்டியத் பர்த் நம்பவே முடியாது, ஒரு எயிட்டியத் பர்த்டேக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று செஞ்சு கொடுக்க சொன்னாங்க. நானும் செஞ்சு கொடுத்தேன். நான் அந்த தம்பதியர் வந்து, அந்த வயசான தம்பதியர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அவங்க ஓப்பன் பண்ணும்போது அது ஃபுல் ஆஃப் சாக்லேட்ஸ்லாம் நம்ம ஸ்டஃப் பண்ணி கொடுத்து வச்சு அவங்க வந்து இவ்வளோ அழகாக ஒரு கிஃப்ட் இருக்குமா, மற்ற எல்லாத்த விட இந்த கிஃப்ட் வந்து அவங்க ரொம்ப லைக் பண்ணி என்ஜாய் பண்ணாங்களாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு explosionbox தான். ஸோ இப்போ வந்து அவுட்டர் மோஸ்ட் பாக்ஸ் இது. இது இப்படி திறந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த ஓப்பன் ஆகிற பாக்ஸில் வந்து இதெல்லாம் டெம்ப்ளேட்டுங்க, நான் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இப்போ ஆர்டருக்காக. ஸோ இங்கே வந்து நிறைய சாக்லேட்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். லைக் உங்களுக்கு வந்து பார் சாக்லேட்ஸ்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த பார் சாக்லேட்ஸ் இங்கே ஃபிக்ஸ் பண்ணலாம். இல்லை அவங்களுடைய மெமரபிள் ஃபோட்டோஸ் ஏதாவது இருந்ததுன்னா அவங்க அவங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு தெரியாமலோ இல்லை அவங்களுக்கு கேட்டோ வேறு ஏதாவது விஷ விஷயத்துக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம இங்கே வந்து ஸ்டிக் கூட பண்ணலாம். நம்ம க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி இதை டெக்கரேட் பண்ணி அந்த என்னென்ன ஐட்டம்ஸ் இதில் ஸ்டஃப் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம் நம்ம. அடுத்து அதை உள்ள அதுக்கு அடுத்து இன்னொரு சின்ன சைஸ் பாக்ஸு.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இதுலேயும் நம்ம வந்து வெரைட்டி ஆஃப் சாக்லேட்ஸ் ஆட் பண்ணலாம். இல்லைன்னா ஏதாவது கிஃப்ட் லைக் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் உங்களுக்கு வந்து பேங்கிள்ஸ், ஒரு யங் கப்புளுக்கு கொடுக்குறதா ஒரு பேங்கிள்ஸ் கொடுக்கலாம், ஃபோட்டோஸ் கொடுக்கலாம், அப்புறம் ஃபோட்டோ ஸ்டாண்ட், அந்த மாதிரி சம் கோட்ஸ் அந்த மாதிரிலாம் எழுதி கூட கொடுக்கலாம் நம்ம. அடுத்து ஃபைனலாக உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஒரு சின்ன பாக்ஸு. இந்த பாக்ஸில் நீங்கள் ஏதாவது காஸ்ட்லி ஐட்டம் கூட போட்டு கொடுக்கலாம். நம்ம இந்த இடத்துல வச்சுட்டு இந்த பாக்ஸ் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல் டெக்கரேஷன் கிராண்டாக இது எப்படி பண்ணுறதுன்னு நான் ஒரு எபிசோடு உங்களுக்கு போட போகிறேன். அதுக்கு முன்னாடி இது ஒரு கர்டன் ரைசர் மாதிரி. இது இப்போ எனக்கு வந்து ஆர்டர் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதுதான் நம்ம வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு ஸ்பெஷலாக நான் எனக்கு வந்து ஆர்டர் இது. ஸோ எயிட்டீன் நம்பர்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அந்த எயிட்டீன் நம்பர்ஸ் நான் பண்ண போகிறேன். இது என்னுடைய டெம்ப்ளேட் தான். இல்லை பாருங்கள், ஒன்று ஒன்றுத்துக்கும் தனியாக அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி மூடி இதுக்கெல்லாம் மெஷர்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் அந்த லிட் ரெண்டுமா சேர்ந்து தனித்தனியாக பண்ணிவிட்டு கடைசியில் நம்ம க்ளூ போட்டு one one below the other அப்படியே வச்சு இது பண்ண போகிறோம். இப்போ எனக்கு இருக்கிற ஆர்டர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன் டூ த்ரீ நம்பர்ஸ் தான் பாக்ஸ் இருக்கு இல்லையா. இவங்க வந்து நாலாவது பாக்ஸுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு five centimetre sorry five inches தான் இந்த கட்டம் இருக்குது, ஒரு கட்டம். அவங்க வந்து அடுத்து சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு கேட்டிருக்காங்க. So six inches, five inches, four inches and three inches இந்த சைஸுக்கு பாக்ஸ் பண்ணணும். அதாவது பாருங்களேன், இப்போ இது த்ரீன்னு சொன்னேன் இல்லையா, அடுத்து வந்து உங்களுக்கு ஃபோர் இன்ச்சஸில் வருது. அதுக்கப்புறம் இப்போ ஃபைனலாக ஃபைவ் இன்ச்சஸ் இருக்குது. அவங்க கேட்டிருந்து சிக்ஸ் இன்ச்சஸ்க்கும் கேட்டிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய அவங்க திங்ஸ் இதில் ஸ்டஃப் பண்ணி உள்ளே ஆட் பண்ணி ஆட் பண்ணி அவங்க கிஃப்ட் கொடுக்க போகிறாங்களாம். ஸோ அதனால ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இதை கொடுக்க போகிறாங்க போல இருக்குது. பட் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக வரதுனால இதை ஒட்டி அவங்க இதை கொடுப்பாங்க போல இருக்குது. எனக்கு என்ன ரீசன் தெரியல, பட் எனக்கு வந்த ஆர்டர் இது. ஓகே, ஸோ இதுதான். இதுக்கு இப்போ தேவையான மெட்டீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இந்த திக்கு சைஸில் சார்ட் பேப்பர் எல்லா பேப்பர் கடைகள்லையும் கிடைக்கும். இது வாங்கிக்கோங்க. இது நமக்கு அவங்க கலர் காம்பினேஷன் சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வாங்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கலர் கூட சூஸ் பண்ணி வாங்கலாம். இந்த மாதிரி ஷீட்ஸ் வாங்கிக்கோங்க. இதில் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி குட்டி ஏ ஃபோர் சைஸ் பேப்பர்ஸில் variety of designs and glitter sheets கிடைக்கிறது, செல்ஃப் ஸ்டிக்கிங் ஷீட்ஸ் கிடைக்கிறது, சார்ட் பேப்பர் கிடைக்கிறது, ஃப்ளாரசன்ட் ஷீட்ஸ் கிடைக்கிறது, நியான் கலர்ஸ் கிடைக்கிறது, அந்த மாதிரி variety foam sheets, glitter sheets எல்லாம் இருக்கு இல்லையா. அதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி கிராண்டாக அதை எஸ்பெஷலி இந்த அவுட்டர் போர்ஷனில் அப்புறம் இந்த லிட்டு மேலாம் டெக்கரேட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து இதெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து அவுட்டர் மோஸ்ட் பாக்ஸுக்கு உண்டான ஹார்ட் ஷேப். இதில் தான் இந்த ரெட் கலர் கட் பண்ணி இங்கே ஒட்ட போகிறேன் நான். அதே மாதிரி அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸ், ஸோ டிஃப்ரெண்ட் சைஸஸ்க்கு இந்த மாதிரி டெம்ப்ளேட்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது மெயின் பாக்ஸு. இந்த பாக்ஸும் அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஏதோ கிஃப்ட் போட்டு கொடுக்கறதுக்கு உண்டான அந்த மாதிரி பாக்ஸு. இதை நம்ம வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த க்ரீஸ் பண்ணி ஃபோல்டு பண்ணி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெக்கரேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு ஒரு ப்ரியர் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது முன் அனுபவம் தேவை அப்படிங்கிறதே கிடையாது. நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டோட உங்களுக்கு கிளியராக அடுத்த எபிசோடில் ஒரு வீடியோவாக இதை நான் ரெடி பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு யாருக்கெல்லாம் விருப்பமோ அவங்கெல்லாம் இதை வந்து செய்யலாம். Not only for Valentine's Day, throughout the year எல்லா ஒகே அக்கேஷனுக்கும் எல்லா ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே இது வந்து நிறைய பேர் இதை வந்து விரும்பி வாங்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். என்ன நேர்களே, இது எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்லையா? இப்போ வந்து ஒரு சின்ன உள்ளுக்குள்ளே இருக்கிற பாக்ஸ் மட்டும் தான் காமிச்சேன் இல்லையா? இது வந்து அடுத்த சைஸு, இது வந்து அதுக்கு அடுத்த சைஸு. ஸோ மூணு சைஸஸ் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாலாவது அவங்க கேட்டு, ஏன்னா என்கிட்ட இருக்க டெம்ப்ளேட் இந்த சைஸ் மட்டும் இருக்கிறதால பண்ணியிருக்கேன். இப்போ நாலாவது அவங்க கேட்டதால நாளைக்கு உட்காந்து நான் செய்வேன். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு நான் பேர் ஒரு ஒரு செட்டு செட்டாக நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இதை நமக்கு ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஐட்டம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா நம்ம இப்போ? ஸோ ரெண்டு ஐட்டம் சொன்னேன். முதல்து வந்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக explosionbox எப்படி என்னது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டுருக்கேன். வீடியோவை நான் கண்டிப்பாக ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது வந்து என்னோட பெய்டு கிளாஸ் பற்றி. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் இப்போ நம்ம. ஸோ நேர்களே, நம்ம ஃபஸ்ட்டு ஐட்டம் பார்த்தோம் இல்லையா? ஃபஸ்ட்டு ஐட்டம் வந்து explosionbox அப்படி பார்த்தோம். சரி, அதில் வந்து ஒரு பெரிய ஒரு டவுட் எல்லாருக்கும் வரும். எப்படி மேம் உங்களுக்கு ஆர்டர் கிடச்சி, யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். அதோட ரீசன் நான் சொல்லட்டுமா? எனக்கு வந்து ஒரு ஃப்ளாரி ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு ஃப்ளாரல், அதாவது ஃப்ளாரிஸ்டாக இருக்காங்க, அந்த ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க எங்கிட்ட ஏதோ ஃபஸ்ட் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐட்டம் கேட்டு பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ரெகுலராக அவங்க எனக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு explosionbox ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது இனோவேட்டிவாக ஒரு க்ரியேட்டிவாக ஒரு ஐட்டம் கொடுக்கணும், ஸ்பெஷலாக கொடுக்கணும்னு யாராவது அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அவங்க அதை வந்து எனக்கு டைரக்ட் பண்ணுவாங்க, நான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பெயிண்டிங். ஸோ பெயிண்டிங்கில் வந்து பெய்டு கிளாஸ் ரன் பண்ணிகிட்ருக்கேன். Basic and advance fabric painting course நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறமா டாஞ்சூர் பெயிண்டிங் ஆன் ஃபேப்ரிக், ப்ளவுஸில் சாரீஸ் எல்லாம் எப்படி பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின கிளாஸஸும் நிறைய எடுத்துகிட்ருக்கேன் நான். இப்போ இப்போ நேற்றுக்கு தான் ஒரு கிளாஸ் ஆரம்பித்தேன். ஸோ அந்த கோர்ஸ் போயிட்டுருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதம் பிப்ரவரி மாதம் மாதத்துக்கு ஒரு ரெண்டு பெய்டு கிளாஸ் நான் போடுறதா பிளான் இருக்குது. போட்டுட்டும் வரேன், நிறைய பேர் சேர்ந்து அதை படிக்கிறாங்க. ஸோ இந்த பிப்ரவரிக்கு செகண்ட் ஹாஃபில் நான் எடுக்க போகிற ஐட்டம் வந்து ஒன்ஸ் அகெயின் சாரீ பெயிண்டிங் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சாரீ, பட்டு சாரீ ஆகட்டும், இல்லை ஒரு ஆர்டினரி சிந்தட்டிக் சாரீ ஆகட்டும், டசர் சாரீ ஆகட்டும், எனி சாரியில் எப்படி பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான். என்ன மாதிரி பெயிண்டிங் இப்போ நான் இந்த நெக்ஸ்ட்டு டாபிக் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ராஜா ராணி ஃபேஸ் இருக்கிற மாதிரி இந்த இந்த டிசைன் தான் நான் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இப்போ இது வந்து உங்களுக்கு சாரியில் அங்கங்கே வரும். ஸோ நீங்கள் ஒரு பீஸ் கற்றுனா கூட போதும். நான் கொடுக்குற மோட்டிவ்ஸை வச்சு நீங்கள் ஒரு சாரீ ஃபுல்லாக நீங்கள் டெக்கரேட் பண்ணலாம். ஸோ அடுத்து வரக்கூடிய அந்த பெய்டு செஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் பெயிண்டிங் தான். இது வந்து ஒரு ராஜா ராணி அப்படிங்கிற மாதிரி டாபிக் இது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற போசஸ் வந்து டிஃப்ரெண்ட் போசஸ். ஸோ அது சாரியில் சொல்லித்தர போகிறேன். சாரியில் விருப்பப்படாதவங்க, சாரியில் வேண்டாம், நிறைய சாரீ செஞ்சுருக்கோம், நாங்கள் வேறு ஏதாவது ஒன்று செய்கிறோம்னா லைக் துப்பட்டாவில் நீங்கள் செய்யலாம், சுடிதார் டாப்பில் செய்யலாம், குட்டி பாப்பாவோட ஸ்கர்ட்டில் கீழ்ப்பகுதியில் நிறைய இந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். ஸோ இதுதாங்க இது. இப்போ இந்த இது வந்து இது ஒரு மோட்டிவ் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு இதில் நான் அந்த சாரியில் நான் போட்டுட்டு வந்து கிட்டத்தட்ட மூணே மூணு நம்பர்ஸ் தான் போட்டிருக்கேன். பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக பெரிய டிசைனாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒர்க்கு தான். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், லேர்ன் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி நிறைய பேருக்கு செஞ்சு கொடுக்கலாம். முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, படிக்கிறது வந்து அப்படியே விடக்கூடாது. அதை அடுத்தவங்களுக்கு ஏதோ சொல்லி கொடுக்கணும், இல்லை அதை நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்து கூட செய்யலாம். இப்போ ரெண்டு போர்ஷன் போசஸ் பார்த்தோம் இல்லையா? இப்போ மூணாவது போஸ் பார்த்தீங்கன்னா that is also something different. இங்கே பாருங்கள், ஜஸ்ட் அந்த லேடி மட்டும் இருக்கிற மாதிரி நம்ம இந்த போஸ் கொடுத்துருக்கோம். So this is something different. ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் எடுத்து ஒரு தீம் எடுத்து ஒர்க் பண்ண போகிறோம், சொல்லிக் கொடுக்க போகிறேன் நான் என்னோட சென்டர் மூலமாக. ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு பெய்டு கிளாஸு, ஜ பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான second paid class. Okay, so கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை ஷேர் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இதில் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் என்ன ஏது அப்படிங்கன்னு உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.
என்ன நேயர்களே,
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது இல்லையா? கண்டிப்பாக பாருங்கள், தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்களும் உங்களுக்கு வந்து விதவிதமான ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஷேர் பண்ணுறோம், பெய்டு கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். அண்டு ரெண்டாவது உங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக வீட்டில் இருந்தபடியே எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸும் அப்பப்போ கொடுத்துட்டே வந்துட்டுருக்கேன் நான். கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஐட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதை ட்ரை பண்ணுங்கள், அதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இல்லை ஒரு வியாபாரமாக எடுத்து செய்யலாம் நீங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.